அதான் மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை எழுதுன தமிழ்தாய் வாழ்த்து.
ம்.
மொத்தம் எத்தனை வரி, அதில் எத்தனை வரியை கருணாநிதி கட் பண்ணாருன்னு கேளு. முக்கியமான வார்த்தையெல்லாம் கட் பண்றாரு. திராவிட நல் திருநாடும்னு போட்டிருக்காரா இல்லையா? தமிழ் தாய்க்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்.
அதுல என்ன?
தமிழ் தாயை பாடுறியா, தமிழை பாடுறியா, திராவிடத்தை வந்து புகுத்துறியா? சீமானோட இது அதுதான். திராவிட நல் திருநாடும்னா நீ அது திராவிட தாய் வாழ்த்து தான், அது அது தமிழ் தாய் வாழ்த்து இல்லை. அதனால seeman என்ன பண்றாரு, முற்றிலும் தமிழை வாழ்த்தக்கூடிய ஒரு பாட்டை பாண்டிச்சேரியில பாடுறான். இந்த திராவிட கூட்டம் என்னைக்குமே தேசத்துக்கு எதிரான கூட்டம். ஆரம்பத்திலிருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஈவேரா வெள்ளைக்காரனுக்கு துணை போனான். சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு கொடி ஏத்துனாங்க, வெள்ளைக்காரனை பார்த்து சுதந்திரம் கொடுக்காதே இந்தியாவுக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அதனால அந்த ஒரு புத்தியில தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா, தேசத்துக்கு எதிரான விஷயங்களை இவர் செய்யணுங்கிறதுக்காக தேசிய கீதத்தை அவங்க அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
திராவிடம் is a misnomer, தவறான பெயர். இடத்துக்குத்தான் திராவிடம்னு பேரே ஒழிய மனிதர்களுக்கு திராவிடர்கள் அப்படிங்கிற பேரே கிடையாது. திராவிடம் அப்படின்னு நம்மளை நீங்க சொல்றத ஒரு கா கேரளாவில் போய் சொல்லி பாருங்க, கர்நாடகாவில் போய் கேளு பாருங்க, ஆந்திராவில் கேளுங்க, தெலுங்கானாவில் கேளுங்க.
ம்.
தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும் வந்துக்கிட்டு திராவிடன் நான் திராவிடன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள? தமிழன்னு சொல்லுங்க. திராவிட இதில் இருக்கிறவங்க பூரா முட்டாள்கள் தானே.
ம்.
அங்கே படித்தவன் ப படித்தவன் படி முட்டாளாக இருப்பான், இல்லைன்னா படிக்காத முட்டாள்.
ம்.
ரெண்டு ரெண்டு கேட்டகரி தான் திராவிடத்தில்.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா.
ஆளுநர் வந்து தேசிய கீதத்தை அவமதிச்சதா சொல்லி புகார் கொடுத்திருக்காரு. ஆளுநருடைய புகார் சிறுபிள்ளைத்தனமானதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஆளுநருக்கும் ஸ்டாலினுக்குமான இந்த மோதல் வந்து எப்படி பாக்குறீங்க? அது இல்லாம மரபுகளை மீறியது யார், கடைபிடித்தது யார் என்ற கேள்வி வந்து எழுகிறது.
அதாவது நமது மாநிலத்தில் நடக்கக்கூடிய எல்லா விழாக்கள்லையுமே வந்து தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல, தேசிய கீதம் கடைசி.
ம்.
இதுதான் வந்து நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு மரபு, எந்த விழாவாக இதாக இருந்தாலும்.
மரபு. ம்.
ஆனால் நம்முடைய அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அரசியல் சட்டம் இந்திய தேசிய கொடி மற்றும் இந்திய தேசிய கீதம் இதற்குன்னு சொல்லி சிறப்பு விதிகளை வகுத்திருக்காங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று செக்ஷன் ஏ சப்செக்ஷன் ஏ அப்படிங்கிற விதி வந்து தேசிய கொடிக்கும் தேசிய கீதத்துக்கும் உரிய சிறப்பு விதிகளை சொல்லுது.
ம். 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 ம்.
அந்த சிறப்பு விதிகளின் அடிப்படையில் மத்தியில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் ஒரு விதியை வகுத்திருக்காங்க.
ம்.
அந்த விதிப்படி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, க கவர்னர் மாநிலத்தில் அகில இந்திய அளவில் ஜனாதிபதி, இவர்கள் இரண்டு பேரும் எந்த விழாக்களில் கலந்து கொண்டாலும் அந்த விழாக்களில் வந்து நம்ம இந்திய இறையாண்மையை எதிரொலிக்கக்கூடிய விஷயத்தில் அதில் எடுத்த உடனே ஆரம்பிக்கும் போது தேசிய கீதமும் முடியும் போது தேசிய கீதமும் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மரபு.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து விதிகளே இருக்குது.
ம்.
விதிகள் வந்து சத்து அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட விதிகள்.
ம்.
அதனால தான் இப்போ இங்கே கவர்னர் உரை அப்படின்னு நடக்கிற மாதிரி அங்கே ஜனாதிபதி உரைன்னு ஒன்று வந்து இருக்குது.
ம்.
அந்த ஜனாதிபதி உரையில் முதல் கூட்டத்தில், பார்லிமெண்ட் கூட்டத்தில் ஜனாதிபதி வந்து பேசும்போதும் உரை நிகழ்த்தும் போதும் எடுத்த உடனே தேசிய கீதம் தான் பாடும்.
ம்.
அதுக்கப்புறம் முடியும் போதும் தேசிய கீதம்.
ம்.
இதுதான் மரபு. இந்த மரபு இவங்களுக்கும் உண்டு, கவர்னர்களுக்கும் இதுதான் மரபு.
ம்.
ஆனால் பெரும்பாலான மாநிலங்களில் வந்து அந்த மரபை வந்து அவங்க கடைப்பிடிக்கிறது இல்லை.
சரி.
வர்ற கவர்னர்கள் அதை கண்டுகொள்றது இல்லை.
ம்.
ஆனால் ஜெயலலிதா இருக்கும்போது, ரோசையா கவர்னராக இருக்கும்போது நடந்த விழாக்கள்ல எல்லாம் எடுத்த உடனே தேசிய கீதம் தான் அவங்களே போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஜெயலலிதாவே அந்த மரபை தான் அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த கவர்னர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், மிகப்பெரிய பதவிகளில் இருந்தவர், அரசியல் சட்டத்தை ரொம்ப இதாக பின்பற்றுறாரு.
ம். ம். ம்.
அதனால் இவர் நாகாலாந்தில் வந்து கவர்னராக இருக்கும்போது கூட அங்கே சட்டசபைக்கு போகும்போது தேசிய கீதம் வாசிக்காமல் இருந்தாங்க.
ம். ம்.
இவர் தான் நோ அந்த சட்டப்படி இதுதான் பண்ணணும், அரசியல் சட்டப்படின்னு தேசிய கீதத்தை முதலில் வாசிக்க வைத்தார் அங்கே கவர்னராக இருக்கும்போது.
ம். ம்.
இப்போ இங்கே கவர்னராக இருக்கும்போதும் அவர் வந்து அந்த விதிகளை கடுமையாக பின்பற்ற வேண்டும்னு நினைக்கிறாரு.
ம்.
நினச்சி அப்போ அவர் சொல்லும்போது அவர் தான் அரசியல் சட்டத்தை மீறினார்னு சொன்னா எப்படி? அவர் தான் அரசியல் சட்டத்தை சரியான முறையில் சொல்லி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இவங்க இங்கே இருக்கிறவங்களாம் இங்கே இருக்கிற ஃபங்க்ஷன்லாம் எடுத்தோன்னே தமிழ் தாய் கடைசி தானேப்பா தேசிய கீதம்னு நம்ம சொல்லிக்கிறோம்.
ம்.
ஆனால் நம்ம விழாக்களுக்கு அது பொருந்தும்.
ம்.
அந்த அவங்க வந்து அரசியல் சட்ட பிரதிநிதிகள், கவர்னரும் சரி ஜனாதிபதியும் சரி, அவர்களுக்கு அந்த விதிகளை பின்பற்றணும்னு அவர் கேட்கறதுல என்ன தப்பாக இருக்குது, என்ன தப்பு இருக்குங்கிறது என்னுடைய கேள்வி.
ம்.
நீங்கள் தப்பாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதுதான் சட்டம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன தானே பழக்கம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வரட்டுத்தனமான விவாதம்.
ம். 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 ஏற்கனவே வந்து போன ஆண்டு வந்து இல்லாததை இருக்கிறதாவும் இருக்கிறதை இல்லாததாகவும் பேசிட்டு போனார் கவர்னர். இந்த ஆண்டு இப்படி செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு.
இல்லை, இல்லாத இருக்கிறதாவும் அப்படி இல்லை.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவர்னர் ஒரு உரை வாசிக்கிறார், அது வந்து அரசாங்கத்தின் உரை.
ம். ம்.
ஆனால் கவர்னர் வந்து படிக்கும்போது அது அந்த உரை வந்து ஒரு உண்மையைத்தான் நீங்கள் சொல்லணும்.
ம்.
அப்போ வந்துக்கிட்டு இந்த இந்த ஓ இவங்கெல்லாம் பிடிபட்டான், போதை மருந்தில் இது பண்ணுறவங்கெல்லாம் பிடிபட்டான்.
ம்.
அப்போ போதை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஒரு கவர்னரும் படித்தாருன்னு வைங்க, அவர் ஒரு பொம்மையா?
ம். ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு உண்மை? இந்த இப்போ இந்த இதில் பாருங்கள், சட்டம் ஒழுங்கில் தலை நிமிர்ந்து நிற்கும் மாநிலம்னு சொல்கிறார்.
ம்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி செழிக்குதுன்னு
இல்ல, நீங்க சொல்ற சட்ட விதிப்படி கவர்னருக்கு வந்து சபாநாயகர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதானே படிக்கணும்.
அது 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 வந்து நீங்கள் அதுவும் ஒரு முட்டாள்தனமான ஒரு இது.
ம்.
அவங்க ஒன்றும் பொம்மை இல்லை. அவன் ஐபிஎஸ் படிச்சுட்டு நாற்பது வருஷம் இதில் இருந்துட்டு வர்றவங்ககிட்ட போய் நான் எழுதி கொடுக்குறது தான் படிக்கும்னா நீ வந்து இப்போ டாக்டர் கலைஞர் அப்படின்னு எழுதி கொடுப்பீங்க.
ம். ம்.
ஒரு க ஒரு கவர்னர் வந்துக்கிட்டு டாக்டர் கலைஞர்னு படிப்பாங்களா?
ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கிட்ட பட்டம். ஒரு கவர்னரே அதையே சொல்ல வைக்கிறதுனா அது ஒரு முட்டாள்தனமான இதில் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ம். ம்.
ஜனாதிபதி கவர்னரு பொம்மை பதவின்னு சொல்லுவாங்க.
ம்.
எதுக்குன்னா அவங்களுக்கு அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தில் அவங்களுக்கு பங்கு கிடையாது.
ம்.
அதுக்கு தான் அவங்க கையெழுத்து போடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எழுதி படிக்கும்போது அவங்க சில விஷயத்தை வந்து இது எனக்கு ஒத்து வராது, இதை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அது வந்து ஒத்துக்கிட்டு தான், ஏன்னா நீங்கள் அப்போ அதுபடி தான் எழுதணும்.
ம். ம். ம்.
உங்கள் அப்பாவை நீங்கள் டாக்டர் கலைஞர் அப்படிம்பீங்க, நீங்கள் சொல்லுவீங்க, திமுக காரன் சொல்லுவான்.
ம். ம்.
ஒரு கவர்னரை அதையே சொல்லணும் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ம்.
இப்போ கவர்னர்கள் வந்து பேச இது இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உண்மையைத்தான் பேசணும்.
ம். சரி, போன ஆண்டு வெளியேறினாரு. போன ஆண்டு வெளியேறி ஓராண்டு காலம்
இல்லை இல்லை, போனாண்டு ஏன் வெளியேறினாரு?
ம்.
இதே தேசிய கீதம் பிரச்சனை வந்தார்.
அதுதான் அதுதான் தேசிய கீத பிரச்சனை வெளியேறினாரு. இவர் போய் வழக்கு போட்டிருக்கலாம்ல.
கவர்னர் போய் எங்கே வழக்கு போடுவாங்க?
ம். இல்ல சட்டப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கலாம்.
கவர்னர் இவங்க தான் போய் வழக்கு போடணும்.
ம்.
யார்? இவங்க சீஃப் செக்ரட்டரி வச்சு வழக்கு போட சொல்லணும்.
ம். ம்.
கவர்னர் தேசிய கீதத்தை பாடணுங்கிறாரு, அது வந்து எங்களால் முடியாதுன்னு சீஃப் செக்ரட்டரியை போய் வழக்கு போட சொல்லணும்.
ம். சார், இப்ப தொடர்ந்து ரெண்டு ஆண்டு காலம் வந்து ஆளுநர் உரையை படிக்காம வெளியேறது சரியான ஜனநாயகமா அது?
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து ரெண்டு வருஷமா சட்ட விதிகளுக்கு முரணாக, அது அரசியல் சட்டத்துக்கு முரணாக நீங்கள் நடந்து கொள்வது மட்டும் சரியான விஷயமானு கேளுங்க.
ம். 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 ம்.
நீங்கள் என்ன செய்யணும்? சரி, கவர்னர் சொல்றாரு, எந்த ரூல்ல இருக்குன்னு கேட்கணும்.
ம்.
ரூலை சொல்லிட்டாருன்னா ஆஃப் ஆயிடணும். இல்லை இல்லை நாங்கள் இதுதான் மரபுனா நீங்கள் முட்டாள்தனமாக ஒரு மரபை பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
அது சட்டத்துக்கு எதிரானது இருந்தால் அவர் கேட்குறதுல என்ன தப்பு அப்படிங்கிறான்.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணார் தெரியுமா?
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு கவர்னரு எப்பவும் ஜெய் ஹிந்த்னு முடிப்பாங்க, அதையும் ரிமூவ் பண்ணுறான் அவன் ஆளுங்கட்சிக்காரன்.
ம். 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 ம்.
அவர் முடியாதுன்ட்டு ஜெய் ஹிந்த்னு சேர்த்து படிச்சாரா இல்லையா?
ம்.
இதெல்லாம் ஒரு நாட்டுப்பற்றோட ஒரு பிரதிபலிப்பு தானே. கவர்னர் என்ன அவருடைய சொந்த இதையா சொல்றாரு, தேசிய கீதம் பாடுங்கிறாரு.
ம்.
போயிட்டு போய் எத்தனை இதுக்கு நம்ம எந்திரிச்சு ஜனகணமனதுன்னு பாடுறோம்.
ம்.
அதே மாதிரி இது பண்ணிட்டு ஜெய் ஹிந்த்னு சொல்றதுல என்ன தப்பு?
ம்.
அந்த இந்த இவ்வளோ எவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு நமக்கு சுதந்திரம் வாங்கணும்.
ம்.
காரணம், இந்த கூட்டம் வந்து எதுக்கு இவங்களுக்கு சொல்றேன்னா, இந்த திராவிட கூட்டம் என்னைக்குமே தேசத்துக்கு எதிரான கூட்டம்.
ம்.
ஆரம்பத்திலிருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஈவேரா வெள்ளைக்காரனுக்கு துணை போனார்.
ம்.
சுதந்திரம் தினம், சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு இந்தியாவே இத்தனை கோடி மக்களும் வந்து மகிழ்ச்சியா இருந்தாங்க. இப்போ முப்பது நாற்பது கோடி இருக்கும்.
ம்.
இவர்கள் இவர்கள் ஒரு குரூப் மட்டும் கருப்பு கொடி ஏத்துனாங்க சுதந்திரம் அடைஞ்ச அன்னைக்கு.
ம்.
ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் தேச விரோதிகள்.
ம்.
தேசம்னா உங்களுக்கு பிடிக்காது, எதிரும் அது புதிருமா அவங்க செய்வாங்க.
ம்.
அதனால தான் சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றுனாங்க, வெள்ளைக்காரனை பார்த்து சுதந்திரம் கொடுக்காதே இந்தியாவுக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அதனால் அந்த ஒரு புத்தியில தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தேசத்துக்கு எதிரான விஷயங்களை இவர் செய்யணுங்கிறதுக்காக தேசிய கீதத்தை அவங்க அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் இதே நாகாலாந்தில் கவர்னர் எடுத்தோன்னு தேசிய கீதம் போடுங்க பண்ணணும்னு அவங்க கேட்டுக்கலையா?
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்காது. ஏன்னா இவர்களெல்லாம் பிரிவினைவாதிகள். இந்தியா த தமிழ்நாடு தனி நாடு வேணும்னுங்கிற கொள்கையில் ஆரம்பிக்கப்பட்டது தானே இவங்க இது.
ம்.
அவர் அண்ணாதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் தனி நாடுங்கிற கொள்கையை நாங்கள் கைவிடுறோம், மாநில சுயாட்சி தான் எங்கள் கொள்கைன்னு அப்புறம் தான் மாற்றினார்.
ம். ம்.
ஸோ எல்லாமே தேசத்துக்கு எதிரான ஒரு இது மனப்பான்மை உள்ளவங்க.
ம்.
அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை பெருசாக்குறாங்க. ஏன் ஜெயலலிதா போட்டா இல்லையா?
ம். ம்.
ஜெயலலிதா தேசிய கீதத்தை போட்டாங்களா இல்லையா?
ம்.
அப்புறம் அவங்க அவரை விட பெரிய மாஸ் லீடரா ஸ்டாலின், ஜெயலலிதாவுக்கு இருந்த மாசை விட உங்களுக்கு இருக்கா அப்படின்னு அப்படி அப்போ அந்த மாதிரி தலைவர்களே மதித்தார்கள்.
ம்.
அதனால் நீங்களும் மதிக்கணும்.
இல்ல. நீங்க அவங்க தரப்புல இருந்து கேட்கப்படுது, கான்ஸ்டிடியூஷனை மீறுறாங்க தமிழ்நாடு அரசுன்னு சொல்றப்போ, பாரதிய கான்ஸ்டிடியூஷனை மீறுறாங்க. இந்தியாவுக்கு பேரை மாத்திட்டாங்களா என்ன? பாரதம்.
பாரதிய கான்ஸ்டியூஷன் அதை சொல்கிறவங்க யாராச்சும் இதாக சொல்லியிருப்பாங்க.
இல்ல, அவர் பதிவு போட்டிருக்காரு. ஆளுநர் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு.
யாரு? ஆளுநர் அவரா?
ம்.
அதுதான் இப்போ இந்தியான்னு இருக்குல்ல, அதை பாரத் என்றும் அழைக்கலாம்னு சொல்லி இதில் மாற்றிருக்காங்க.
ம். ம்.
தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
அரசியல் சட்டத்தில் Bharat பாரத் ஆர் இந்தியா அப்படின்னு பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க.
இந்தியா that is பாரத்னு போட்டிருக்காங்க. ம். ம். ம்.
அதே அரசியல் சட்டத்தில் அதை கொண்டாந்து சேர்த்துருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஆளுநர் வந்து வேணும்னே வம்பிழுக்கும் விதமா பண்றாரு. அவருடைய ட்விட்டர் பேஜ்ல ஒரு விஷயத்தை பின் பண்ணி வச்சிருக்காரு. அதுல வந்து there is no Dravidian stock in தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த விஷயத்த வந்து இல்ல, அதை பின் பண்ண வேண்டிய ஒரு ஆளுநர் வந்து
உண் உண்மைதான். ஆமாம், ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், திராவிடம் இல்லை, அது தனிப்பட்ட கணக்கில் எல்லாருடைய மொத்த இதுதான்.
இல்ல, அவரோட தனிப்பட்ட கணக்குல போட்டா பரவாயில்லையே.
நான் என்ன சொல்கிறேன், நாடு நம்ம நாடே சொல்ல வேண்டிய விஷயம்தான்.
ம்.
உங்களுக்கும் கேட்குறேன், எல்லாருக்குமே கேட்குறேன். இந்த தமிழ்நாட்டில் திராவிடம்னு குரல் கொடுக்குறேன்.
ம். ம்.
திராவிடம் is a misnomer. இங்கிலீஷில் அதுக்கு பேர் மிஸ்னோமர், தவறான பெயர்.
ம்.
இடத்துக்குத்தான் திராவிடம்னு பேரே ஒழிய மனிதர்களுக்கு திராவிடர்கள் அப்படிங்கிற பேரே கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
அந்த திராவிடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத, திராவிடம் அப்படின்னு நம்மளை நீங்கள் சொல்கிறத ஒரு கா கேரளாவில் போய் சொல்லி பாருங்க.
ம். ம். ம்.
கேரளாவில் இருப்பவன் தன்னை ஒரு திராவிடன்னு ஒத்துக்கிறானான்னு கேளுங்க.
ம்.
கர்நாடகாவில் போய் கேளு பாருங்க, ஆந்திராவில் கேளுங்க, தெலுங்கானாவில் கேளுங்க. திராவிட நாடுகள்னு நீங்கள் சொல்லக்கூடிய இங்கு இருக்கும் யாருமே திரா தன்னை ஒரு திராவிடன் என்று ஏற்றுக்கொள்ளாத போது தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும் வந்துக்கிட்டு திராவிடன் நான் திராவிடன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள? தமிழன்னு சொல்லுங்க.
ம்.
ஏன் தமிழ்நாடுன்னு உங்கள் அண்ணா வைக்கும் போது திராவிட நாடுன்னு வைக்க வேண்டியது தானே?
இல்ல, அதுலயுமே ஆளுநர் வந்து முரண்பட்டு போயிருக்காருல்ல. தமிழ்நாடுன்னு ஏன் சொல்றீங்க, தமிழகம்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருல்ல.
தமிழகத்துக்கும் தமிழ்நாடுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ தமிழகத்து இப்போ போடுறீங்கல்ல போடுறீங்கல்ல அந்த தமிழ்நாடுன்னு வச்சதே அதுவே தப்பு.
தமிழ்நாடுன்னு அது என்ன நாடா, தனி நாடான்னு கேட்டிருக்காருல்ல. ம்.
அதுதான் கவர்னரே சொல்கிறாரு.
ம்.
அப்போ இப்போ ஆந்திரா நாடு, அஹ், மலையாள மலையாள நாடு, கன்னட நாடு அப்படின்னு வச்சா அது பொருத்தமா இருக்குமா நமக்கு?
ம். மகாராஷ்டிரான்னு இருக்குல்ல. ம். இல்ல, மகாராஷ்டிரான்றதும் அது தனி நாடு
இல்ல, மகாராஷ்டிராவோட இங்க மகாராஷ்டிராங்கிறது நாடு இல்ல.
ம்.
நம்ம இப்ப இப்ப உங்க பொறுத்தவரை சவுத்துல கேளுங்க, நாடுங்கிறத தெலுங்கு நாடு, கன்னட நாடு, ஆஹ் மலையாள நாடுன்னு வச்சா சரியா இருக்குமா?
ம். ம். ம்.
அன்னைக்கு அறுபத்தி ஏழு வைக்கும் போது யாருமே அதை கண்டுக்கல, அதை பெருசா பேசல.
ம்.
இவன் என்ன சொல்றான், தமிழகம்னு சொல்ற, தமிழ்நாடுன்னு சொல்லுன. தமிழகத்துக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ம்.
நீங்க வானிலை போட்டீங்கன்னா தமிழகத்தில் இன்று பலத்த மழை பெய்யும்ங்கிறான்.
ம்.
உடனே போய் சண்டை போடவன்ட்ட, ஏன் ஏன் தமிழகத்தில் மழை பெய்யும்னு, தமிழ்நாட்டில்னு போடுன்னு சொல்லு.
ம்.
தமிழக முதலமைச்சர்னு எத்தனையோ இதில் வருது இல்லை.
ம்.
தமிழகம் தமிழ்நாடு என்ன ஒரு பெரிய வித்தியாசம்? விதண்டாவாதத்துக்கு பேசுறான்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா இவன் பூரா முட்டாள்தனமா பேசுறான்.
ம்.
திராவிட இதில் இருக்கிறவன் பூரா முட்டாள்கள் தானே.
ம்.
அங்கே படிச்சவன் ப- படிச்சவன் படி முட்டாளா இருப்பான், இல்லைன்னா படிக்காத முட்டாள்.
ம்.
ரெண்டு ரெண்டு கேட்டகரி தான் திராவிடத்துல. ஏன் முட்டாள்னு சொல்றேன்னா, கடவுள் இருக்காங்கிறத உணராதவன் பகுத்தறிவாதி கிடையாது, அவன் அடிமுட்டாளுங்கிறது தான் நம்முடைய இது.
ம்.
கடவுள் படத்தை செருப்பால் அடிச்சானா நீ அடிமுட்டாள். ஏன்னு கேட்டீங்கன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நாசிகர்கள் எல்லாம் நாசிகத்தை தனக்குள்ள வச்சுக்குவாங்க, மற்றவர்களிடம் பூத்த மாட்டாங்க.
ம். ம்.
அறிவாளியா அவ- அவனும் நம்ம சொல்லலாம்.
ம்.
அவன் சொல்லுவான், எனக்கு கடவுள் பிடிக்காதுப்பா, நான் கும்பிட மாட்டேன்.
ம்.
அதுதான் நாசிகம்.
ம்.
நீ மற்றவனை போயிட்டு கிண்டல் அடிக்கிறது, கேலி அடிக்கிறது, ராமாயணம்னா கீமாயணம்னு போடுறது, கடவுள் இதை எடுத்து செருப்பால் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் உலகத்தில் எந்த நாசிகர்களும் செய்ததா வரலாறே கிடையாது.
ம்.
அதைத்தான் நான் சொல்றேன். உன்னை உனக்குள்ள வச்சுக்க.
ம்.
சாமி கும்பிட்ற மற்றவனை வந்துக்கிட்டு நீ சாமி கும்பிடுன்னு சொல்றானா?
ம்.
சாமி கும்பிடாதுன்னு சொல்றவன் அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஸோ இவர்கள் வந்து வேடதாரிகள்.
ம்.
இவன் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து தப்பான விஷயம். தேசியத்துக்கு மட்டும் இல்லை, அவன் தெய்வீகத்துக்கும் இவர்கள் எல்லாம் எதிரானவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
ம். ம்.
பேச சொல்லுங்க, வாங்க. பெரிய பெரிய தலைவன் இருக்கான்ல, ஒருத்தனையும் கூட பேச வர சொல்லுங்க திராவிட திராவிடத்தை பத்தி.
ம். ம்.
ஒருத்தனுக்கும் தெரியாது திராவிடம். இன்னும் ஈவேராவே தெரியாம ஆரம்பிச்சது தானே திராவிடர் கழகம்னு அன்னைக்கு ஆரம்பிச்சது.
ம்.
அதே ஈவேரா பின்னாடி சொல்லியிருக்கான் திராவிடம் பேர் வச்சதே தப்புப்பா.
ம்.
இப்ப எவனுமே திராவிடன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
இவங்களுக்குள்ள இந்த ஐடியாலஜிக்கல் ஃபைட் இருக்கலாம், தப்பு இல்ல. ஆனா வந்து அது வந்து ஆளுநர் மாளிகை மாளிகையோட அக்கௌண்ட்ல பதிவிடுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஆ, என்ன என்ன என்ன- என்ன- ஆ, என்ன பதிவு பண்ணாரு?
ராஜ்பவன்ற ஒரு ஆளுநர் மாளிகையோட அக்கௌண்ட், அதுல வந்து ஐடியாலஜிக்கல் பத்தி
ஐடியாலஜிக்கல்னா ஆஸ் அ கவர்னர் தானே அவர் பேச முடியும்.
ம்.
ஆஸ் அ இண்டிவிஜுவல் பதவியில் இருக்கிறவரை அவர் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் பேச முடியாது.
ம்.
ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இது இருக்கா, வெறும் ஸ்டாலின் இருக்கா?
ம். ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தானே இருக்கு.
ம்.
பதவியில் இருக்கும்போது அவங்க அதை பயன்படுத்துவாங்க. அவர் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்றாரு. இப்போ இந்த திருவள்ளுவர் பிறந்த நாள் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை.
ம். ம்.
திருவள்ளுவர் பிறந்தது எப்பன்னு கேட்டீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், வைகாசி மாதம்.
ம். ம்.
அவர் தான் திருவள்ளுவர் திருவள்ளுவர் பிறந்தது.
ம்.
அதுக்கு சரித்திர ஆதாரங்கள் நிறையா இருக்குது.
ம்.
பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் இது பண்ணது இருக்குது.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், மாட்டு பொங்கல் இன்னைக்கு திருவள்ளுவர் பர்த்டேன்னு திருவள்ளுவர் நாள்னு கொண்டாடுறான்.
ம்.
இப்போ கவர்னரே என்ன பண்ணுறாருன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கரெக்டாக விசாக நட்சத்திரம் வைகாசி மாதம்தான் திருவள்ளுவர் பிறந்த நாள் வந்து இதில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நானே போயிருக்கேன், எனக்கு அழைப்புதல் வந்தது, நானே போனேன்.
ம். ம்.
அன்னைக்கு தான் அவர் கவர்னர் இது வந்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் இதுக்கு இவர் போய் சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ண இந்த கூட்டத்தில் இவன் முட்டாள்தனம்.
ம்.
அவன் தான் சொல்றேன், ஏப்ரல் பதினாலு நியூ இயர்னா தமிழ் நியூ இயர்னா கிடையாது, தை மாதம் ஒன்றாம் தேதி தாங்கிறான்.
ம்.
ஒட்டுமொத்த ப பத்து கோடி தமிழர்கள் இருக்கான்ல, பத்து கோடி தமிழர்கள் ஒரே மாதிரியா சிந்திச்சா இவன் மட்டும் வேற மாதிரியா சிந்திச்சுட்டு நியூ இயரை மாத்துங்கிறான், திருவள்ளுவர் பிறந்த நாளை மாத்துங்கிறான்.
ம்.
அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இழிச்சவாயினா, நாங்கள் தமிழர்கள்லாம் இழிச்சவாய்ங்களா?
ம். ம்.
அதனால தான் நான் என்ன சொல்றேன், நீ உன்னை ஏன் திராவிடன் என்று அழைத்தாய்னா நீ தமிழன்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், நீ வேறு மாநிலத்தை சேர்ந்தவன், உன்னை நீ தமிழன் என்று அழைக்க முடியாது.
ம். ம். ம்.
நீ திராவிடன் சொன்னா நீ அந்த கேட்டகரியில வந்துடுவ.
ம்.
அதுக்காகத்தான் இவங்க திராவிடம் திராவிடம்னு சொல்றதே.
ம்.
எவனும் தமிழன் இல்லை இந்த திராவிடத்தில் இருக்கிறவன் அப்படிங்கிறது தானே நம்மளுடைய கருத்து.
புரியுது புரியுது. தமிழ்தாய் வாழ்த்து சர்ச்சைக்காக தான் இவர் இந்த மாதிரி பண்றாரு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்தும் விதமா ஆளுநர் பண்றாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல seeman அவர்களும் வந்து தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாட சொல்லி அந்த இடத்துல வந்து புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை பாடியிருந்தாரு.
இல்லை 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 இப்போ நீங்கள் சொன்னது தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்தும் விதத்தில் கவர்னர் பண்ணாருங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
கவர்னருடைய அறிக்கை பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தை பாடுங்க, தேசிய கீதம் முடிந்த உடனே தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு நீங்கள் ஆரம்பிங்க, தமிழ்தாய் வாழ்த்து வேணான்னு சொல்லலைண்ணா அப்படிங்கிறத அவர் கிளீனாக சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
என்னென்னா அரசியல் சட்டப்படி முதலிலும் இறுதியிலும் தேசிய கீதம் நான் கலந்து கொள்ளுறதுல நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன தமிழ்தாய் வாழ்த்தை அவர் அவமானப்படுத்தலை, தமிழ்தாய் வாழ்த்து போடாதன்னு அவர் சொல்லலை.
ம். ம்.
இப்போ சீமானுக்கு வருவோம்.
ம்.
சீமானுக்கு என்ன சொல்கிறீங்க?
seeman வந்து ஒரு புக் ஃபேர்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழால வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை போட்டதாக ஒரு சர்ச்சை வந்திருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ்தாய் வாழ்த்து இருக்கிறப்போ ஏன் புதுச்சேரி வந்து
ஏன் இது ஒன்று அவர் பாடுறது தமிழ்தாய் வாழ்த்து இல்லையா? அது தமிழை வாழ்த்தி தானே.
ம். ம்.
இது கருணாநிதியின் தமிழ்தாய் வாழ்த்து.
ம்.
அதான் மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை எழுதுன தமிழ்தாய் வாழ்த்து.
ம்.
மொத்தம் எத்தனை வரி பாருங்க, அதில் எத்தனை வரியா கருணாநிதி கட் பண்ணாருன்னு கேளுங்க.
ம். இல்ல அதுக்குன்னு அஞ்சு பத்து நிமிஷம் நிக்க முடியுமா தமிழ்தாய் வாழ்த்து?
அஞ்சு பத்து நிமிஷம்னா முக்கியமான வார்த்தையெல்லாம் கட் பண்றாரு.
ம்.
இப்ப இருக்கு திராவிட நல் திருநாடும்னு போட்டிருக்காரா இல்லையா?
இல்ல அதுல என்ன பிரச்சனை? திராவிட நல திருநாடுன்னா அதுல என்ன?
தமிழ் தாய்க்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன். தமிழுக்கும் திராவிட, நீ தமிழ் தாயை பாடுறியா, தமிழை பாடுறியா, திராவிடத்தை வந்து புகுத்துறியா?
ம்.
சீமானோட இது அதுதான்.
ம்.
அப்ப திராவிட நல் திருநாடும்னா நீ அது திராவிட தாய் வாழ்த்து தான், அது அது தமிழ் தாய் வாழ்த்து இல்லை.
ம்.
அதனால seeman என்ன பண்றாரு, முற்றிலும் தமிழை வாழ்த்தக்கூடிய ஒரு பாட்டை பாண்டிச்சேரியில பாடுறான்.
ம்.
பாண்டிச்சேரியில் இருக்கிறவன் தமிழன் இல்லையா?
ம்.
எல்லாம் தமிழன் தானே. அவன் பாடுறது தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா?
பாண்டிச்சேரியில ஒண்ணு இருக்கு, மலேசியால ஒண்ணு இருக்கு, அங்கங்க தமிழர்கள் ஒண்ணு வச்சிருக்காங்க.
இருக்கட்டும், எல்லாமே தமிழர்கள் வச்சிருக்காங்க. அதுல ஒரு பாடலை தேர்ந்தெடுத்து அவர் கட்சி இதுல பாடுகிறார் அவர்.
ம். இல்ல, அவர் கட்சி இதுல நிறைய தடவை பாடியிருக்காரு, யாரும் இதுவரை கேட்டதில்லை.
ம்
ஏன்னா அவருடைய சொந்த காசுல நடத்துற ஒரு கூட்டம்.
ஆமா ஆமா, பொது நிகழ்ச்சி இல்லை, அந்த இது தமிழ் தேசியம் சம்பந்தமா புத்தகம் வெளியிடுறாங்க.
ஆனா இது பொது நிகழ்ச்சி இல்ல. அந்த புத்தகம் வெளியிடுறது வந்து
அந்த புத்தகம் வெளியிடுறதை இவரை கூப்பிட்டு இருக்காங்க. அந்த புத்தகம் வந்து தமிழ் தேசியத்தை பத்தினது.
ம்.
seeman தூக்கி பிடிக்கிறது தமிழ் தேசியம், அவங்க சம்பந்தப்பட்ட விழா.
ம்.
அதனால நான் எனக்கு பிடித்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடுவேன்.
ம்.
அந்த நம்ம இப்போ பாடக்கூடிய வாழ்த்து அருமையான தமிழ்தாய் வாழ்த்து.
ம்.
அதுல திராவிட நல் திருநாடுங்கிற வார்த்தை இல்லைன்னா அது நல்ல தமிழ் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து.
ம்.
இது கருணாநிதியால் புகுத்தப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்தா தான் நம்ம பார்க்கிறோம்.
திராவிட நல் திருநாடுன்ற மட்டும் கருணாநிதி சேர்த்துட்டாருன்னு சொல்றீங்களா?
அல்ல, அந்த வார்த்தை இருந்ததுக்காகத்தான் இந்த மனோன்மணி சுந்தரம் பிள்ளையோட இது பாட்டையே தேர்ந்தெடுத்தார்.
ம், ம், ம்.
அவர் தேர்ந்தெடுத்தது காரணமே திராவிடம்ங்கிற வார்த்தை வருது, நம்ம தூக்கி பிடிக்கிறது திராவிடம், இதை வச்சுக்கோன்ட்டு அதில் நல்ல வரிகள்லாம் கட் பண்ணிட்டார்.
ம்.
அதை மனோன்மணி சுந்தரம் பிள்ளைகிட்ட அவங்கெல்லாம் அனுமதி வாங்கினாங்களான்னு தெரியல. இல்லை மனோன்மணி சுந்தரம் பிள்ளை வாரிசுகள்கிட்டயாச்சும் அனுமதி வாங்கியிருக்கணும்.
ம். ம்.
இவங்க இஷ்டத்துக்கு, இவங்களுக்கு வசதியாக தான் சொல்கிறேன்ல.
ம்.
இது இது தமிழ் புத்தாண்டு விழா ஏப்ரல் பதினாலுலேருந்து இங்கே மாற்றினாங்கல்ல தை ஒன்றுன்னு, அது மாதிரி இது தமிழ் தாய் வாழ்த்தா, ஏப்பா திராவிடம்னு வருதுப்பா, இதை வச்சுக்கப்பா, இந்த வரியெல்லாம் கட் பண்ணு, நமக்கு வசதியான வரியை போடுன்னு உருவாக்கப்பட்டது.
ம், ம், ம். ம்.
அது பிடிக்கலன்னு இன்னொருத்தர் கொண்டு வர்றாரு.
ம். புரியுது.
ஆமாம், அதனால நம்ம ஏன் அதை இது பண்ணணும்?
இல்ல, திராவிடம்னா ம்.
எல்லோருமே தமிழைத்தான் வாழ்த்துறாங்கல்ல, அவ்வளோதான்.
திராவிடம்னா ஆளுநருக்கு தான் அலர்ஜி. இப்ப சீமானுக்கும் அலர்ஜி வந்துருச்சான்னு கேக்குறாங்கல்ல.
ஆளுநருக்கு ஒன்றும் அலர்ஜி இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு அலர்ஜி திராவிடம்ங்கிற வார்த்தை.
ம். ம்.
கவர்னருக்கு ஒன்றும் இல்லை. கவர்னர் என்ன சொல்றாரு, இல்லாததை ஏன் சொல்றேங்கிறாரு. அது நாங்கள்லாம் சொன்னது தான், கவர்னர் புதுசாக சொல்லல, நாங்கள்லாம் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
திராவிடம்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன்டா தூக்கி பிடிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சீமானும் ஒரு ஆள் அதில் சொல்கிறாரு.
ம்.
அதில் கவர்னர் என்ன சொல்கிறாரு, அவர் நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு அப்படி ஒரு இது இல்லை, திராவிடர்கள்ங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா திரா இவங்க கேட்பான், ஏன் தேசிய கீதத்தில் வரலையா?
ம். ம்.
அது நாட்டை பற்றி வந்தது, திராவிடனை பற்றி வரல. தேசிய இதில் வரக்கூடியது திராவிட உச்சல கங்கான்னு சொன்னது ஒரு பகுதியை குறித்து தான் அதை சொன்னது.
ம். ம்.
திராவிடன் சொல்லி இனத்தை குறித்தது இல்லை.
ம்.
திராவிடம் என்று ஒரு இனம் இல்லை, அதுதான் எங்களுடைய தமிழ் தான் உண்மையான இனம்.
ம்.
அதை நீ சொல்லுங்கிற, நீ ரொம்ப ஏன் ஊரை ரொம்ப நாளாக ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள்?
ம்.
அவன் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான், அவன் கேள்வி கேட்குறான்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.